இன்றைய நிலையில் நாட்டில் இரண்டு தேர்தல்களை எதிர்நோக்கி நாடாளுமன்ற ரீதியில் மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூடுதலாக பெரும்பான்மை மக்கள் பொது தேர்தல் தொடர்பாக இன்று ஒரு சலனத்துடன் ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற போது பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது. வருகின்ற எட்டாம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தற்போதைய குழுவினர் துமிந்த திசாநாயக்க அவர்கள் மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அதற்கு முன்னர் வருகின்ற ஆறாம் தேதி காஞ்சன விஜயசேகர் அவர்கள் மாத்தறையிலே மாபெரும் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கின்றார். இதில் மொட்டு கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அதே நேரத்தில் மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த கூட்டத்துக்கு செல்ல வேண்டாம் என்பது அதனுடைய தலைமை தலைமையால் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மறுபுறம் வருகின்ற பதினாறாம் தேதி கிடையில் சஜித் பிரேமதாசாவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவும் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசாவும் கொண்டு வருவதற்கான முயற்சியினை இருபக்கத்திலும் உள்ள சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிங்கப்பூரிலே முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பதினேழாம் தேதி கிடையில் ஒரு பொது தேர்தல் தொடர்பான விடயம் காத்திரமாக முடிவு செய்யப்படும், இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி இது வந்ததன் பிறகு எமது கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம்.